வணக்கம். I am Doctor K V Balasubramanian, retired meteorologist. சென்னையில் இன்று காலை முதல் லேசான முதல் மிதமான மழை பெய்து வருகிறதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் இன்னைக்கு சென்னையில இல்லை, என்னுடைய மகள் வீட்டிற்கு சேலத்திற்கு வந்திருக்கிறேன். சேலத்தில் கூட இன்று மாலை மூன்று மணி முதல் லேசான மழை பெய்து கொண்டிருக்கிறது. வானம் மேகமூட்டமாக இருக்கிறது. வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தோன்றி அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று பின்னர் மேலும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இப்போது கிட்டத்தட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டீப் டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு வந்துவிட்டது. நாளை அது புயலாக உருவெடுக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வுத்துறை அறிவித்திருக்கிறது. அது தொடர்பாக பல வானிலை முன்னெச்சரிக்கைகளையும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். கடலோர மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளில் இன்றே கனமழை பெய்து வருகிறது. ரெட் அலர்ட் விடுவிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். நாளையும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் சற்றே குறையும். வடக்கு மாவட்டங்களான விழுப்புரம், திரு திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மழையின் அளவு நாளை அதிகரிக்கக்கூடும். எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு நிலைமையை பார்த்துருவோமா? ஸோ இது வந்து ஐஎம்டியுடைய இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு எடுக்கப்பட்ட வானிலை தரவுகளின் அடிப்படையில் கணினி தந்திருக்கின்ற வானிலை முன்னெச்சரிக்கை வரைபடங்கள். இது வந்து பொதுவாக ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர், இதில் பன்னெண்டு கிலோமீட்டர் தப்பாக போட்டிருக்கு. ஆனால் இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். எயிட் ஃபிஃப்டி ஹெச்பிஏ அப்படின்றது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். இன்று காலை அந்த உயரத்தில் காற்றின் திசைவேகம் எப்படி இருந்தது என்பதை காட்டுகின்ற ஒரு பகுப்பாய்வு வரைபடம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இலங்கைக்கு தெற்கே, அதனால தான் அவங்க வந்து டிஸ்டன்ஸ் கொடுக்கும்போது திருகோணமலையிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து அந்த காற்று சுழற்சி காணப்படுகிறது. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து ஒன் ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் உயரம் வரை இந்த சுழற்சி இருக்கிறதுனால இந்த சுழற்சி இங்கேருந்து வருது, அப்படியே வந்து எங்க அந்த மலையா தீபகற்பம் அங்கேருந்து வந்து இந்த சுழற்சிக்கு காற்றினுடைய அந்த ஈரப்பதம் வந்து அந்த இதுக்கு வந்து ஃபீட் ஆகிட்டே இருக்கு. ஸோ நாளை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ப்ளூ கலர்லாம் தெரியுது பாருங்க, அதுல தான் வந்து காற்றின் வேகம் அதிகரித்திருக்கிறது அந்த இடத்துல. அதனாலதான் இது வந்து நாளை புயலாக மாறக்கூடும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கு பிறகு பார்த்தா இன்னும் அந்த காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவது வந்து அந்த கடலோர மாவட்டங்களிலும் சற்றே உள்தங்கிய மாவட்டங்களிலும், குறிப்பாக புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம் அந்த மாவட்டங்கள்ல வந்து அந்த இடத்துல வந்து காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதை நம்ம வந்து பார்க்கிறோம். இங்கேருந்து வேகமா வர காற்று வந்து இந்த இந்த இடத்துல வந்து ஸ்லோ ஆகுது அப்படின்னாக்க, இந்த இடத்துல ஸ்லோ ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல அது வந்து குவியும், காற்று குவிதல் ஏற்படும். ஸோ அந்த காற்று குவிதல் ஏற்படுகிறது, அதனால அந்த இடத்துல மழை வந்து அதிகரிக்கும். அதற்கு பிறகு அது வந்து சற்றே வலு வலுவிழந்திருக்கிறது. அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை. காற்றின் அதிகரித்து காணப்படுவது இங்கே நடுக்கடல்ல தான் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. இந்த கரையோர பகுதிகளில் காற்று வேகம் வந்து அதிகரித்து காணப்படவில்லை. இது வந்து இது வந்து விண்டியுடைய மேப்பு. விண்டியில வந்து முதல்ல இசிஎம்டபிள்யூஎஃப் அப்படிங்கிற அந்த ஐரோப்பிய இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை அனிமேஷன்ல போடுறேன்.
இந்த சுழற்சி வந்து இப்போ இலங்கைக்கு கிழக்கே இதோ இந்த இடத்துல நிலவரமாக தெரிகிறது. இங்கே வந்து திக்கா வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல தெரியறதெல்லாம் வந்து அதிக வலிமையான காற்று வீசுகின்ற ஒரு பகுதி. இதையே வந்து காற்றை பார்க்காமல் மழை எப்படி பெய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை வந்து நம்ம வந்து இந்த ரெயின் தண்டர் அப்படிங்கிற ஆப்பில் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த ரெயின் தண்டரில் பார்த்தோம் அப்படின்னாக்க இப்போது கூட இன்று இரவு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அந்த அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு தெரிகிறது. அதற்கு பிறகு நாளை எல்லாம் வந்து மெல்ல அந்த மழையை வந்து சென்னையிலிருந்து தொண்டி வரையிலும் கிழக்கு கடற்கரையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மழை பெய்வது தெரிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சென்னையில் வந்து மழையின் வலிமை அதிகரிக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக அது வந்து சொல்கிறது. இப்படி வந்து மழை கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் இன்று இரவு தொடர்ந்து மழை பெய்யும். லேசான முதல் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் கனமழை. இது ஏற்கனவே நிறைய இப்போ பகல் நேரத்திலேயே வந்து ஏழு எட்டு சென்டிமீட்டர் ஒரு சில இடங்களில் பெய்திருக்கிறது என்று தகவல் வருகிறது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் மழைங்கிற போது இருபது இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று இரவிலிருந்து மழை வந்து திருவா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் தொடங்க ஆரம்பிக்கும். நாளைக்கு இந்த பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய தகவல்களோடு மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.